அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவில் ஆறுமுக சித்தரின் வரலாறு, அவருடைய ஜீவசமாதி தற்போது அமைந்துள்ள இடம், அவருடைய சக்திகளை பற்றி நாம் பார்த்தோம். தற்போதைய பதிவில் அவருக்கு விசேஷமான நாள், அவருடைய வழிபாட்டு முறைகளை பார்க்க போகிறோம். எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தர் தைத்துளை கரண நாள்தோறும் விசேஷமான ஞான பிரகாசம் புலப்படத் தொடங்கியவர். அதனால் கோட்டையூரில் அமைந்திருக்கும் இவருடைய ஜீவாலயத்தில் வியாழக்கிழமை அன்றும் தைத்துளை கரண நாளிலும் வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இங்கு வாழை இலை நிறைய 6 பதார்த்தங்களை வைத்து முழுமையாக அன்னதானம் செய்து வழிபடுவோர்க்கு சந்ததி குற்றங்கள், தலைமுறை தோஷங்கள், பித்ரு சாபங்கள், தீவினை எச்சங்கள், எண்ண பாவங்கள், தீய செயல்வழி காப்புகள் ஆகிய 6 துக்க வழி துன்ப தலைகள் நீங்குவதற்கு அருள் புரியும் அற்புத சித்தர் சமாதி இதுவே. வாழ்வில் அறிந்தோ அறியாமலோ, பிறர் அறியும் வகையிலோ அறியா வகையிலோ பெரும் தவறுகளை, கொடிய பாவ வினைகளை புரிந்தோர் இங்கு எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தர் பிரான் ஜீவாலயத்தை சரணடைந்து வியாழன் மற்றும் தைத்துளை கரண நாளில் இங்கும் நம் ஊரிலும் நமக்கு விருப்பமான இடங்களிலும் வாழை இலை நிறைய 6 பதார்த்தங்களுடன் அன்னதானம் அளித்து வந்தால் தாம் செய்த குற்றங்களால் அவதியுறுவோர்க்கு தக்க நிவாரணங்களை தந்து தீவினைகளை களைகின்றனர். அடியார்கள் உண்ட பின் மீந்த இலைகளை பணிவுடன் எடுத்து சுத்திகரிப்பதுதான் மிகவும் விசேஷமானது, சித்தருக்கும் பிரீத்தியானது. எச்சில் இலை பொறுக்குதல் என்பதை ஒரு தாழ்வான செயல் என்று எண்ணாது அன்னதானத்தில் இலை சுத்திகரிக்கும் பணியை அறப்பணியாக ஏற்று செய்கையில் விசேஷமான புண்ணிய சக்தி கிட்டுவதுடன் அகங்காரம், ஆணவத்தை களையும் நல் மார்க்கமாகவும் அமைகிறது. இவ்வரிய அறப்பணியால் சந்ததிகள் நல்லொழுக்க முறையில் தழைத்து தலைமுறையும் நன்கு விருத்தியாகும். ஆண் பெண் சன்னதியின்றி வருந்துவோர் தம் குறைகள் தீர நல்வழி காண்பர். பிறர் சொத்துக்களை ஏமாற்றி அனுபவிப்போர் தம் தீச்செயல்களுக்கு பரிகார வழிமுறைகளை பெற்றிடலாம். பலத்த நோய்களால் பாதிக்கப்பட்டு மனம் வருந்துவோர் தக்க நிவாரண வழிகளை பெறுவர். ஏழை சிறுவர் சிறுமியர்களுக்கான நன்கு தைக்கப்பட்ட பச்சை வண்ண ஆடைகளை ஜீவலிங்கத்திற்கு சாத்தி நேர்த்தி வைத்து ஏழைகளுக்கு தானமாக அளிப்பதால் பெண்ணின் திருமண வாழ்வு சரியாக அமையவில்லையே என்று ஏங்கும் பெற்றோர்களுடைய மன வேதனைகள் தணிவதற்கான தக்க தீர்வுகள் கிட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.